பெரியார் சொன்னார் ஏன் பாப்பான பாப்பாங்க நம்ம எல்லாம் உழைப்போம் நம்ம எல்லாம் உற்பத்தி பண்ணுவோம் நாம எல்லாம் உழைக்கிறத அங்க இருந்துட்டு பாப்பான் அதனால அவன் பாப்பான் அப்படின்னு ஐயா சொன்னார் இந்த நம்ம கூமுட்டை குருமூர்த்திக்கு பிறந்த கூமுட்டை ஏன்னா அவங்க ரத்தம் அவங்க ரத்தம் அதனால அந்த கூமுட்டை எல்லாரையும் சமமா பாப்பான் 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 தேர்தல் முடியட்டும் அவன் வேலை முடிஞ்சிடும் அவன் வேலை முடிஞ்சிடும் அப்ப பாப்பான் அப்ப வருவேன் எங்க கிட்டதான் வருவேன் உண்மையே சொல்றோம் பரிதாபத்து வந்தா நாங்க ஏத்துக்குவோம் அப்ப உணர்ந்து வந்தா ஏத்துக்குவோம் அவன் அலர்றான்

பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கூட்டத்தை போட்டார் பெரியார் பெரியார் இல்லையா எல்லாரும் பெரியார் ஐம்பது பெரியார் உடனே மட்டை அடியா அடுத்த நாளே நமது மதிப்புக்குரிய தோழர் திருமா அவர்கள் மறுத்தாரு அவர் படத்தையும் போட்டு வச்சா என்ன வேற ஒண்ணு இல்ல ஜாதியில மோத விடுறாராம் ஒருத்தர் பொருள் ஜாதிக்குள்ள மோத விடுறாராம் முஸ்லீம்களை பெரியாருக்கு எதிராக மாத்திராராம் தலித்துகளை எதிராக மாத்திராராம் பாப்பா எப்ப பின்புத்திக்கார அவங்க ஆழம் தெரியாம அட்டக்கத்தி இடத்துல தங்கள் பிரச்சனையை கொடுத்துட்டாங்க அடுத்து இதுல பாதிக்க போறது சீமான் மட்டுமல்ல பார்ப்பனர்களும் தான் இதனால் பாதிக்கப்படுவார்கள் தோழர்களே தொலைக்காட்சியில ஒரு விளம்பரம் வரும் டைல்ஸ் விளம்பரம் ஒரு டைல்ஸ் கம்பெனி விளம்பரம் அந்த டைல்ஸு விளம்பரப்படுத்துகிற வகையில் ஒரு பணியால் ஒரு கடப்பாறை எடுத்துக்கிட்டு ஜரே எடுத்துக்கிட்டு போவார் உடனே மேனேஜர் வந்து சொல்லுவார் பார்த்து டைல்ஸ் கிராட்சாகிற போகுதுமார் அந்த வேலையால் கடப்பாறை திருப்பி டைல்ஸு சேதமாகலை கடப்பாறை தான் சேதமாச்சுமார் அந்த மாதிரி ஆயிரம் ஆண்டுகளாக ஆரியம் திராவிடத்துக்கு எதிராக பல்வேறு போர்களை கொண்டே இருக்கின்றது அவன் சொல்லுவாங்கல்ல அப்பவே சொன்னாங்க ஐயா இருக்கும் போதே சொன்னான் சொன்ன நாங்க மூணு சதவீதம் தான் சரியா கணக்கெடுத்த அது கூட இருக்காது நம்ம பத்தொம்பதுவா மூணு சொல்லிட்டு இருக்கிறோம் அந்த மூணு சதவீதம் தான் எங்களை பார்த்து பயப்படுறீங்க பெரியார் திருவிழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடுறாங்க ஆனா காவல்துறை திருடர்கள் ஜாக்கிரதை திருடர்கள் ஜாக்கிரதைன்னு ஒரு ஆளுக்காக ஒரு திருடனுக்காக ஒரு பிற்பாக்கிட்டுக்காக காவல்துறை மைக்கில் அறிவிச்சுட்டே இருக்கிறான் அது மாதிரிதான்டா நீ மூணு பேர் தான் ஆனா இன்னைக்கு இந்த இந்திய நாட்டையே மக்களை எல்லா தரப்பிலும் எல்லா நிலையிலும் ஆளுமை செய்து கொண்டிருக்கின்றார் சீமான் அவர்கள் ஏதோ பிரபாகரன் இவருக்கு உபதேசம் கீதா உபதேசம் மாதிரி சொல்லிட்டு இருக்க அவர் போர்க்களத்தில் கிருஷ்ண கீதாவசம் பண்ண மாதிரி போர்க்களத்தில் இவருக்கு உபதேசம் பண்ணாராம் சீமான் முதல்ல அவர் சொல்லிதான் பெரியார தெரிஞ்சுக்கிட்டேன்னா பெரியாருடைய தான் துப்பாக்கியா மாறிச்சுண்ண அப்புறம் கடைசியா இப்போ வந்து அவரே பெரியார வெறுத்தாரு உண்மை அது அல்ல எங்களுக்கு தெரியும் நாங்கள் தொடக்கத்திலிருந்து இறுதி நிலை வரைக்கும் அவரோடு இருந்து போராடி கொண்டிருந்தவர்கள் நாங்கள் இங்கே கருப்பு சட்டைகளாக வந்திருக்கின்ற நிறைய தோழர்கள் தோழர் பன்னீர்செல்வம் எல்லாம் இருக்கார் பழனி பன்னீர்செல்வம் இந்த மாதிரி தோழர்கள் ஏராளமான பேர் அவர்களுக்காகவே காலம் முழுவதும் உழைத்தவர்கள் ஈழத்திலே இறந் போர்களை இறந்து போனவர்கள் மட்டும்தான் மாவிரிகள் அல்ல தமிழ்நாட்டிலே அவர்களுக்காக மடிந்தவர்கள் ஏராளமான பேர் பெரியாரிஸ்டுகளும் தோழர்களும் மடிந்திருக்கின்றார்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாடி சே திருச்சியில சக்குபாய் நெடுஞ்செல்லியன் பேராசிரியர் அந்த அம்மா இருந்து போனாங்க அவருடைய மகன் பண்ணன் என்ஜினியரிங் காலேஜ் இருந்தான் புலிகளால் நாங்கள் புலிகளுக்காக தமிழ்நாடு முழுவதும் கண்காட்சிகளை போட்டு கொண்டு செல்கின்ற போது அந்த பயணத்திலே தான் நாங்கள் சட்டக் கல்லூரியில தோல் திருமாவளனை மாணவராக சந்தித்தோம் புலிகளுக்கு ஆதரவு கேட்டு போய் அப்படி மாணவர்கள் இடத்துல எல்லாம் போன போது அந்த பன்னன் புலிகளோடைய நாட்டுக்கே போயிட்டான் போனவன் திரும்பியே வரல ஒரு இளைஞன் இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சிட்டு இருந்த இளைஞன் புலிகளுக்காகவே அந்த மாதிரி எத்தனை பேர் அவர்கள் எல்லாம் தெரியாது சீமானுக்கு பார்த்ததில்லை ஆனால் அந்த பிரபாகரன் சொன்னாரா பெரியாரை பற்றி ஆனால் பிரபாகர் என்ன சொன்னார் தெரியுமா நாங்கள் போன போது தொடக்கத்திலே எண்பத்தி மூன்றிலே அவர்கள் தமிழ்நாட்டுக்குள் எழுபத்தி ஆறிலிருந்து வந்து கொண்டிருந்த போது பெரியாரை தந்தை செல்வா அவர்கள் ஆதரவு கேட்டு வந்த போது தந்தை ஐயா அவர்கள் தன்னுடைய நிலை வெளிப்படையாக சொன்னார் நானே ஒரு அடிமை இன்னொரு அடிமைக்கு என்ன செய்ய முடியும் உண்மை அதை பின்னால் கடைசியில தொடக்கத்தில செல்வா அவர்கள் சொன்னதை கடைசியில நாங்கள் அண்ணன் வைகோ அவர்களும் கொளத்தூர் மணியும் நாங்கள் எல்லாம் போன போது கடைசியாக சொன்னார் அப்போது சொன்னார் பிரபாகரன் ஐயா பெரியார் பார்ப்பன எதிர்ப்பை தமிழ்நாட்டிலே செய்து கொண்டிருந்த போது நாங்கள் புரிந்து கொள்ள இதையே பேசிக்கொண்டிருக்கின்றார் என்று நினைத்தோம் பின்னால் தான் அமைதிப்படை என்ற பெயரில டெல்லியில அழைத்து வைத்து அசோகா ஓட்டல அடைத்து வைத்து பிரபாகனை மிரட்டிய போது தங்கின்ற ஒரு அதிகாரி உயர் அதிகாரி சொன்னார் பிரபாகரனை பார்த்து அவர் சுருட்டு குடிப்பார் அந்த அதிகாரி அந்த சுருட்டை ஊதி கொண்டே பிரபாகனை மிரட்டுகிறார் இந்த சுருட்டு முடிந்து அந்த அதனுடைய சாம்பல் கீழே விழுவதற்கு முன்னால் உங்களை அழித்து விடுவோம் சுருட்டு முடிஞ்சு கீழே விழுவதற்குள்ள உங்களை அழிச்சிருவோம் அப்படின்னு அந்த பார்ப்பான அதிகாரி பிரபாகரனை பார்த்து மிரட்டி மிரட்டினாராம் அதைத்தான் சொன்னார் அப்போ பிரபாகரன் நாங்கள் பெரியாரை வந்தபோது புரி புரிந்து கொள்ளவில்லை இப்போது புரிந்து கொள்கின்றோம் இந்தியாவை மட்டுமல்ல தமிழ் ஈழத்தையும் அடக்கி ஆள்வது பார்ப்பனர்கள் தான் இந்திய தான் அவர்களால் தான் எங்களுக்கு இந்த தமிழ் ஈழம் விடியாமல் தமிழ் ஈழம் கிடைக்காமல் தடுக்கப்படுவது இந்தியாவில் இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் தான் என்று தெளிவாக சொன்னார் ஆனால் அதை மறைத்துவிட்டு இன்றைக்கு முதல்ல என்ன சொன்னா பெரியார் பார்ப்பன எதிர்ப்பு சொன்ன போது ஆரிய படை கடந்த நெடுஞ்செலியன் அப்பவே ஆரியத்தை வென்று வந்துட்டான் பெரியாருக்கு முன்னாடியே வென்று வந்துட்டார் அதே வாய் தான் இப்போ அதே வாய் இப்போ கடப்பாறை எடுத்துக்கிட்டு வருது பார்ப்பன கடப்பாறையை கடந்த நெடுஞ்சலையா அப்புறம் எங்கிருந்து வந்தது ஆரிய கடப்பாறை அந்த ஆரிய கடப்பாறை எடுத்துக்கிட்டு வர வர்ற சீமான் தயவு செய்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும் தோழர்களே இன்றைக்கு அந்த ஆரிய படை கடந்து நம்ம ஐயா அதனால தான் மன்னர்களை எவ்வளவு விமர்சனம் பண்ணார் அந்த காலத்து ட்ரம்ப் கூட்டம் ஒரு நாட்டை விடுறதில்லை சொந்த நாட்டு மக்களை கவலைப்படல சொந்த நாட்டு மக்களுக்காக ஆட்சி செய்யல அடுத்த நாட்டின் மீது படை எடுப்பது மட்டுமே அந்த மன்னர்களுடைய வேலையா இருந்தது அதனால்தான் ஐயா அதை விமர்சனம் பண்ணி பேசினார் அதே போல பெரியார் பை எடுத்துருன்னு சொன்னார் சொல்லி இப்போ என்ன பண்றா அந்த விசில் கூட்டத்தொடவை பார்ப்பன இடத்துல பேசும்போது நான் பாகிஸ்தானில் வேணாலும் போய் பாரதியாரை பற்றி பேசும் எதுக்கு சமாளிக்கிறான் எங்கே முஸ்லீம்கள் நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்களோ ஏன்னா இங்கே வந்தோன்னோ அவங்க புரிஞ்சுருப்பாங்க சங்கீகிட்ட போயிட்டான் அப்படின்னு தெரிஞ்சுக்குவாங்கிறதுக்காக சமாளிக்கிறதுக்காக நான் பாகிஸ்தான்ல போய் பிரச்சாரம் அப்புறம் முஸ்லீம் சகோதரிகளை வைத்து பேசு முஸ்லிம் சகோதரிகளை பெரியார் கற்ப சொன்னாரு முதல்ல பெரியாருடைய அது ஐயாவுக்கு பெரியார் பெயர் வச்சதே பெண்கள் தான் சகோதரியை விட்டு இழிவாக பெரியார் அதை பற்றி ஒருபோதும் கவலைப்பட்டதில்லை பெரியார் கவலைப்பட்டதில்லை எப்பவுமே காரணம் அவர் கூட்டத்தில் பார்த்து கேட்டாங்க நீதான் சா கடவுள் இல்லைன்னு சொல்றீங்க எதுக்கு ராமசாமின்னு பேர் வச்சிருக்க கடவுள் பேர் வச்சிருக்கேன்னு பெரியார் நேராக பதில் சொன்னார் என்ன சொன்னாரு கவலைப்படாமல் சொன்னாரு நீ வேணா எங்க அப்பா அம்மா நான் அறியாத பருவத்துல குழந்த பருவத்துல பேர் வச்சுட்டாங்க நீ வேணா என்னைக்கு கழுதேன்னு கூப்பிடு நான் ஏன்னு கேக்குறேன் பேர்ரா ஒரு அடையாளண்டா அது என்னடா இருக்கு நீ கழுதேன்னு கூப்பிடு ஏன்னு கேட்கிற அதோட மட்டுமில்லை அதோடு அதோட மட்டுமில்லை நமது மனோஜி இந்த நாலஞ்சு கூட்டத்தை இங்கே திங்கர் குமரணம் சென்னை தோழர்களை வச்சுக்கிட்டு நடத்தின கூட்டத்தினுடைய விளைவு அவன் அலறான் அழுகிறான் என் குடும்பத்தை எல்லாம் எழுத்து பேசுறாங்க என் குடும்பத்தை பத்தி பேசுறாங்க ஏண்டா இப்படி வலிக்கு இதுதானே எங்கள் தோழர்களுக்கும் வலிக்கும் அப்போ அதுலேயும் மைனர் வேரமணி அவர் டிரைவரை பத்தி பேசிட்டார் துடிக்கிறா துடிக்கிறாப்ல ஆனா நீ சொல்றிய ஈரவங்காயம் பெரியாரு அவர்கிட்ட எப்படி தெரியுமா மக்கள் கேள்வி கேட்டாங்க ரஷ்யாவுக்கு போயிட்டு வர்றாரு பெரியார் ரஷ்யா பார்க்கிறார் பொது பூமியை பார்க்கிறார் பெரியார் பெரியார் தாங்க போனவரு அங்க அந்த அந்த நாடு அந்த பொது பூமியை பார்த்து சொல்றாரு பார்த்துட்டு வந்து சொல்றாரு நான் அங்கேயே இருந்துடலான்னு ஆசைப்பட்டேன் ஆனா அந்த சட்டம் எனக்கு இடம் தரல அப்படிங்கிறார் நல்ல வேலை சட்டம் இடம் தரல லைக் நம்ம கொடுத்து நம்ம இன்னைக்கு அடிமையாக இறந்துருப்போம் நம்ம இருந்திருப்போம் இப்போ பார்த்தீங்கன்னா ஐயா கடைசியா பேசுனது இந்த தியாகராய நகரில் தான் இங்கே தான் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி அந்த பத்தொன்பதாம் தேதி தான் கடைசியாக பேசின வார்த்தை என்ன தெரியுமா அந்த பேச்சு இருக்கு கேட்டு பாருங்க யூடியூப்ல வருது சும்மா சாதாரணமா இப்படி உட்காந்து பேசல வண்டியிலேயே மேடையில் இறங்கி கூட அதில் முடியல மத்த மத்த நாளெல்லாம் மேடையில் இறங்கி வந்து பேசினார் அந்த கடைக்கு அதுவும் முடியல வண்டியிலேயே வண்டியே மேடையாட்டு இருந்தது அதுலயே மெத்தையில் உட்காந்து பேசுறார் பேச பேச அவருக்கு இரண்டியா வழி ஐயோ அம்மா அம்மான்னு படுத்துடுறார் திரும்ப அப்புறம் தாங்கி அவரே வயித்த சரி பண்ணிட்டு எழுந்திரிச்சு உட்கார்ந்து ஆகவே தோழர்களே அப்படின்னு பேசுறார் அப்படி பேசும்போது தான் உங்களை எல்லாம் சூத்திரனா விட்டு சாகரனே கடைசி பேச்சுக்கங்க அது சீமானுக்கு நீங்கள் பொருந்தோம் ஏன்னா குருமூர்த்திக்கிட்ட போய் அந்த பட்டத்தை இன்னைக்கு வாங்கிட்டு வந்திருக்கிறார் குருமூர்த்தி சொல்கிறான் எங்கள் ரத்தம் தான் அவர் போடுங்க அதைத்தான் சொன்னார் பெரியார் சூத்திரனா விட்டு சாகரனே அவன் சூத்திர சூத்திரனுக்கு என்ன அர்த்தம் சொன்னா இதைத்தான் சொன்னான் எங்களுக்கு பிறந்தவங்க நான் அன்னைக்கு பாப்பா ஆமா நான் சத்சூத்திரங்கிறான் என்னை ஆமா சுத்த சூத்திரங்கிறான் இவன் குருமூர்த்தி சர்டிபிகேட் கொடுக்குறான் பிளட் சர்டிபிகேட் கொடுத்துருக்கான் எங்க ரத்தம் தயவு செய்து தோழர்களே அப்படி பெண்களுக்காக ஒரு ஆணாக பிறந்து பெண்ணுக்கு பேசிய உலகத்தில் யாரும் கிடையாது பெண்ணுக்காக பேசினது ஏன் கற்பப்பை எழுன்னா ஆம்பளைகளுக்கு தெரியாத அந்த வழி கிராமத்தில் சொல்லுவாங்கல்ல முட்டை வைக்கிற கோழிக்கு தான் தெரியும் வழி என்ன தெரியும் இப்பெல்லாம் பெரியார் பிரச்சாரத்தால அரசு விளம்பரத்தால ஒண்ணுக்கு மேல ரெண்டுக்கு மேல குழந்தை பெற்றுக்கிறது இல்லை உலகம் போரா மனித சமூகம் வளர்ந்துருச்சு நாகரீகம் வளர்ந்துருச்சு பெண்கள் இப்ப அப்படியெல்லாம் பெற்றுக்க தயாராக இல்லை சைனாவிலேயே உலகத்திலே சைனா தான் அதிக மக்கள் தொகைனா அங்கேயே பெத்துக்க பெத்துக்க பணம் தர்றேன் நான் வளர்த்திக்கிறேன் இப்ப கோழி வளர்த்துறதுக்கு இப்போ பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்குல்ல கறி அந்த மாதிரி குழந்தைய நாங்க வளர்த்துறோம் நீ பெத்து விடுங்கிறான் முடியாது பெ பெற்றுக்கிற என் வேலை இல்லை மோடி அதே தான் பண்ண அதை மன்னிக்கணும் அதே தான் பண்ணார் என்ன பண்ணார் எல்லா இந்து முஸ்லீம்கள் நிறைய பெற்றுக்குறாங்க இந்துக்கள்லாம் நிறைய பெற்றுக்குங்க எந்த முஸ்லீம் அவங்களுக்கு மட்டும் பெட்ரோல் சும்மா கிடைக்குதா அவங்க மட்டும் அரிசி கம்மி வேலையில் கிடைக்குதா எல்லா மக்களுக்கும் இருக்கக்கூடிய அதே பொருளாதார அவங்களுக்கும் தான் ஆனால் நான் அப்போதான் கேட்டேன் நீ முதல்ல பெற்றுக்காட்டு கொண்டாட்டி விட்டுட்டு உலகம் ஊர் உலகம் செத்து இருக்கிற நீ இந்து மதத்தை வளர்த்துறதுன்னா நீ பெத்து ஊரு பாத்தீங்கன்னா நம்ம தாத்தா பாட்டிக்குலாம் ஒன்னு ரெண்டு கிடையாது எல்லாம் ஏழு எட்டு ஒன்பது பன்னெண்டு அம்பேத்கர் அவரே ஒன்பதாவது குழந்த இப்படி அப்ப அந்த தாய் என்ன பாடுபட்டிருப்பா ஏன் நம்ம புராணத்துல ஒரு கதை குசேலன்னு ஒரு கதை இருபத்தி ஏழு பேரு இருபத்தி ஏழு பேரா அது இருபத்தி ஏழு பசங்களாம் ஐயா பாருங்க இருபத்தி ஏழுனா அப்படியே புராணத்தை புராணத்தை எடுத்துக்கல யோசிச்சாரு இருபத்தி ஏழு பேருனா அந்த இருபத்தி முதல்ல பிறந்தவனுக்கு இருபத்தி ஏழு வயசு இருந்திருக்கணும் ரெண்டா வருஷம் வருஷம் பிறந்திருந்தாலும் அடுத்தவனுக்கு இருபத்தி இருந்திருக்கணும் அது அவர் இருபத்தஞ்சாக இருந்திருக்கணும் அன்னைக்கெல்லாம் மேஜர் ஈச்சர்லாம் கிடையாது குழந்தை தொழிலாளும் கிடையாது அப்படியே வச்சுக்கிட்டாலும் பதினெட்டு வயசு வரைக்கும் பெரிய தான் இருந்திருப்பான் பேர் பதினெட்டு வயசு மேலே இருந்திருப்பான் வேலைக்கு போயிருந்தாவே நல்லா சம்பாதிச்சிருக்க ஏண்டா குசேலா நீ பிச்சு எடுத்த பெரியார் கேட்டார் இருபத்தி ஏழு பேர்ல எட்டு பேர் மேட்சரு அவன் வேலைக்கு போயிருக்கலாம் அதெல்லாம் விடுங்க அந்த குசேலருடைய மனைவி மட்டும் அந்த புராண காலத்தில் பெரியார் இருந்திருந்தா குசேலர் மனைவி பெரியார் தலைவரை ஏத்துட்டு இருக்கும் இருபத்தி ஏழு வெத்துக்கிறதுக்கு என்ன பாடு ஏதாவது உலகம் பார்த்திருக்க முடியுமா குழந்தை வளர்த்துறதே வேலையா இருக்குமே வெளியுலத்துக்கு வந்திருக்குமா அந்த பெண் அதை தாயா பெரியார் அந்த பெண் விடுதலைக்காக சொன்னாரு ஏன் திரௌபதி பெரியார் ஏத்துட்டு இருந்திருக்கும் பிராணத்துல ஆம்பளைகளை வைக்கல சூதாடிட்டு தான் வச்சான் திரௌபதி எல்லாமே ஏன் சீதை பெரியார தலைவரை எடுத்துட்டு இருக்கோம் ஏன்னா காட்டுக்கு போயிட்டு ரெண்டு பேரும் தான் காட்டுக்கு போயிட்டு வர்றான் திரும்பி வந்தா ராம மட்டும் சீதையை சந்தேகப்படுறான் அப்பதான் பெரியார் சொன்னாரு சீதா நீயும் அவன இல்ல இருக்கணுமில்ல அவனும்தானா பதினாலு வருஷம் ஜெயில காட்டுல இருந்தான் அவன் எதுவும் தப்பு தண்டா பண்ணியிருக்க மாட்டானா உண்மை உன்னைய மட்டும் சந்தேகப்பட்டான்ல அப்படின்னு பெரியார் கேட்டாரு அன்னைக்கு பெரியார் இருந்தா சீதையும் கூட அந்த ராமன் இல்லை இந்த ராமசாமி ஏத்துட்டு இருந்திருக்கும் தோழர்களே இதெல்லாம் இந்த பெண்கள் இந்த தலைமுறைக்கு பார்ப்பனர்கள் வகுத்த அந்த கொடுமையான இந்து மதத்தால சாஸ்திரத்தால சனாதனத்தால பெண்கள் தான் இன்னும் சொல்ல சூத்திரர்கள் என்பது நமக்கு என்ன விதிக்கப்பட்டதோ அதுதான் பிராமண பெண்களுக்கு அதுதான் அந்த பெண்களை அப்படியே வச்சிருந்தாங்க அவங்க போய் பாரதியார உயர்த்தி பேசினாரு அந்த பாரதியார் மனைவி செல்லம்மா அந்த அம்மா புரட்சி பெண் அல்ல மணியம்மையும் நாகையும் நாகம்மையும் தான் புரட்சி பெண்கள் பாரதியார் கண்டது புரட்சி பெண்கள் அல்ல காரணம் அந்த பிராமண அக்ராரத்தை கூட கணவனை இழந்தா பெண்களை அடிச்சு வீட்டில் உட்கார வச்சாங்க உடன்கட்டி ஏற வச்சாங்க பெரியார் சொன்னார் ஏற வைக்கல தள்ளி விட்டுருக்கா எந்த பொண்ணு விரும்பி எல்லாம் ஏறி இருக்கா கட்டாயப்படுத்தி இருக்கான் ஆகவே பெரு மதிப்புக்குரிய தோழர்களே இதை ஏன் சீமா நமக்கு ஒரு பிரச்சனையா இல்லவே இல்லை பெரியாரை தவறாக திராவிட இயக்கத்தை தவறாக வரலாற்றை தவறாக இன்றைக்கு வெறும் கத்தி பேசுறதுனால இங்க பேசுற பாருங்க நம்ம இளமாறன் ஏன்னா அவருக்கு அங்கேயே இருந்தவர் அதனால நல்லா தெரியுது அவர் எப்படி அவன் பேச கை ஆட்டிட்டு பேசுறது நான் அழகா பண்ணி காமிச்சேன் பாப்பா பெரியார் சொன்னார் ஏன் பாப்பா நான் பாப்பாங்க நம்ம எல்லாம் உழைப்போம் நம்ம எல்லாம் உற்பத்தி பண்ணுவோம் ஆமா நாம எல்லாம் உழைக்கிறத அங்க இருந்துட்டு பாப்பான் அதனால அவன் பாப்பான் அப்படின்னு ஐயா சொன்னார் இந்த நம்ம கூம்பிட்ட குருமூர்த்திக்கு பிறந்த கூம்பிட்டு ஏன்னா அவங்க ரத்தம் தான் அவங்க ரத்தம் அவங்க ரத்தம் அதனால அந்த கூப்பிட்ட எல்லாரையும் சமமாக பார்ப்பான் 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 தேர்தல் முடியட்டும் அவன் வேலை முடிஞ்சிடும் அவன் அவன் வேலை முடிஞ்சிடும் அப்போ பார்ப்பான் உன்னையும் அப்ப வருவேன் எங்ககிட்ட தான் வருவேன் ஏன்னா நாங்கள் தான் விட்டோம் இது நாங்க என்ன நாங்க சொல்றோம் பரிதாவுக்கு வந்தா நாங்க ஏத்துக்குவோம் தப்ப உணர்ந்து வந்தா ஏத்துக்குவோம் மதிப்புக்குரிய தோழர்களே இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பாப்பா ஐயாவே காந்திக்கே பாடம் எடுத்த ஒரு பெரியார் பெங்களூரில் சந்திக்கிறாங்க பெரியாரும் காந்தியும் அப்ப காந்தி கேட்கிறார் ராமசாமி அவர்களே பாப்பான் பூரா கெட்டவண்ணு பேசுறீங்களே யாரையும் உங்களுக்கு பிடிக்கலையே ஒரு பாப்பா கூட நல்ல பாப்பான் இல்லையான்னு காந்தி சந்தேகப்பட்டு கேட்குறேன் ஐயா இல்லையா எனக்கு தெரியல ஒரு பாப்பா கூட நல்ல பாப்பான்னு இருக்கார் தெரியல அப்படின்னு பெரியார் சொல்றார் அப்ப காந்தி சொல்றாரு கோபாலகிருஷ்ண கோகுலே கூடவா நல்ல பாப்பான் இல்லை அப்படின்னு மகாத்மா உங்களுக்கே ஒரே ஒரு பாப்பான் தான் தெரிஞ்சு நாங்கள் சாதாரண ஆத்மா எனக்கு ஒரு பாப்பான்னு தெரியல பேர் மதிப்புரிய தோழர்களே மோத ஜவஹர்லால் சொன்னார் அம்பேத்கர் தழுவும் போது கூட ஐயா வரவேற்ற அதோட ஒரு யோசனை நீ பௌத்தத்தை தலைவரத விட முஸ்லீம் மதத்துக்கு போயிரு அதுதான் சுத்தமா ஜாதி இருக்காது இந்த பௌத்தத்தை கூட இந்த இந்து மதம் சாப்பிடும் சாப்பிட்டுச்சு சாப்பிட்டுச்சு இன்னைக்கு முதல் துணை முதலமைச்சர் உதயநிதியும் ராசாவியும் அவள் மேல் வழக்கு அருள்மொழி சொன்னாங்க பாருங்க ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஜட்ஜ்மெண்ட் அல்ல அந்த சொல்லியிருக்காங்க எண்பது சதவீத இந்துக்களை திராவிடர் கழகமும் திமுகவும் புண்படுத்தி வருகிறது அப்படின்னு நீதிமன்றம் சொல்லிச்சு அப்ப எண்பது சதவீதம் எப்படி சொன்ன எண்பது சதவீதம் ஒரு பக்கம் நம்மள எல்லாம் ஏண்டி இந்து நம்ம எல்லாத்தையும் ஏண்டி இந்து அப்போ எல்லாரையுமே எண்பது சதவீதம் அவன் இந்துங்கிறதுக்கே என்னடையாள வச்சா யாரெல்லாம் கிறிஸ்தவர் இல்லையோ யாரெல்லாம் முஸ்லீம் இல்லையோ யாரெல்லாம் அவ்வளவுதான் அந்த ரெண்டு தான் மற்றது எல்லாமே இந்து பாரசியில இருந்து பாரசியெல்லாம் இந்து தான் புத்த மதமும் இந்து தான் அவன் அவங்க கணக்கில் சீக்கியமும் இந்து தான் அதனால எண்பது சதவீதம் கோர்ட்டு சொல்லுவோம் எண்பது சதவீதமா பெரு மதிப்புக்குரிய தோழர்களே பெரியோர்களே இன்றைக்கு நான் முடிச்சுக்கிறேன் நமது மதிப்புக்குரிய திருமாவர்கள் தான் பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு கூட்டத்தை போட்டார் பெரியார் பெரியார் இல்லையா பெரியார் ஒரு ஐம்பது படம் போட்டான் அது பார்த்தீங்கன்னா எங்க காலத்துல எங்க காலம் எங்களுக்குன்னா எழுபத்தஞ்சு வயசு ஆகி போச்சு அதனால எங்க காலம் தனியா சொல்ல வச்சு அப்போல்லாம் பார்த்தா சேலத்துல இருந்து ஒரு டாக்டரு தமிழ்நாடு போற பயணம் வருவார் சிவ சிவனா ஆச்சு பேர் பரவாயில்ல எங்க காலத்தில் நிறைய பேர் இருக்கீங்க பயணம் வருவார் அப்ப பார்த்தா வரிசையா படங்களாக இருக்கும் எல்லாரும் மருத்துவர்கள் அவங்க பரம்பரையில் நாலு தலைமுறை அஞ்சு தலைமுறை மருத்துவர்கள் படமாக இருக்கும் அந்த சிவராஜ் குடும்ப படம் அந்த மாதிரி மாயோரத்தில் ஒரு படம் போட்டான் பாருங்க ஒரு ஐம்பது பெரியார் எல்லாரும் பெரியார் ஐம்பது பெரியார் உடனே மட்டை அடியா அடுத்த நாளே நமது மதிப்புக்குரிய தோழர் அவர்கள் மறுத்தார் அவர் படத்தையும் போட்டு வச்சான் அவர் படத்தையும் போட்டான் என்ன வேற ஒண்ணும் இல்லை ஜாதியில மோத விடுறாராம் ஒருத்தர் ஒரு ஜாதிக்குள்ள மோத விடுறாராம் முஸ்லீம்களை பெரியாருக்கு எதிராக மாத்துறாராம் தலித்துகளை எதிரா மாத்துறாராம் ஆனா பெரியாரை எங்க தப்பு உண்மையில ஒத்துக்கிறோம் இன்னும் தெளிவா தீவிரமா மக்களிடத்துல கொண்டு அதுக்கு ஒரு வகையில சீமானுக்கு நன்றி சொல்றோம் ஏன்னா அஞ்சு கூட்டங்களால் அங்களால தோழர்கள் நடத்திருக்கவே மாட்டாங்க உன்னால அது பல அழிஞ்சிரு அப்போ தலித்து விரோதியா காட்டுறார் ஆனா நடந்த சம்பவங்கள் என்ன தோழர்களே மலையப்பன் ஒரு வழக்கு கலெக்டர் யார் என்னன்னு பெரியாருக்கு தெரியாது ஆனா உயர் நீதிமன்றம் அவர் மேல புகாரா தவறான தீர்ப்பு வழங்கிடுது அவருக்கா ஒரு கூட்டம் திருச்சியில போடுறார் போட்டு கண்டிச்சு பேசுற உயர் நீதிமன்றத்தை கண்டிச்சு ஐயா உடனே உயர் நீதிமன்றம் திரும்ப இருக்கு கட்டா டாப் கோர்ட்டு போட்டு கோர்ட்டுக்கு வாங்கிட்டாங்க பெரியார் போறார் போய் அங்கே போய் பேச ஆமா இவர் மாதிரி மன்னிப்பெல்லாம் கேட்கறது கிடையாது வக்கீல் வச்செல்லாம் பேசுறது கிடையாது சவார்கார் மாதிரியெல்லாம் கிடையாது பெரியார் வக்கீலே வைக்கிறது இல்லை ஆமா நான் இதுக்காக தான் பண்ணேன் பண்ணதோடு மட்டுமில்லை என்ன தெரியுமா கோர்ட்டை பார்த்து யாருக்கு அந்த துணிவு வராதுங்க நீதிபதியை பார்த்து சொல்றாரு ஆமா பேசுனேன் உண்மைதான் நான் நீ இன்னைக்கு ஆள்ற ஜனாதிபதி பார்ப்பான் பிரதமர் பார்ப்பான் நீ நீதிபதி நீ பார்ப்பான் அரசு வழக்கறிஞர் பார்ப்பான் இத்தனை பேரும் பார்ப்பனர்களாக இருக்கிற இடத்துல நீ என்ன நியாயம் உருவாக்க முடியும் உனக்கு என்னை தண்டிச்சா உனக்கு எவ்வளவு சந்தோஷம் கிடைக்குமோ அந்த அளவுக்கு தண்டனை கொடுன்னு கேட்டு வாங்கின தலைவர் உலகத்தில் யாருமே கிடையாது யாருமே கிடையாது யாருக்கு மலையப்பண்ணு யாருமே தெரியாது அந்த மலையப்பண்ணு ஒரு தலித் கலெக்டர் அவருக்காக பேசி இவர் ஜெயிலுக்கு போறார் ஏன் சத்தியவாணி முத்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்த ஒரு பட்டியலின தலைவர் சத்தியவாணி முத்துக்கும் அன்னைக்கு இருந்த வேலூர் நாராயணனுக்கும் ஒரு சின்ன பிரச்சனை அது பத்திரிகைகள் எழுது உடனே பெரியார் சத்தியவாணி முத்து பக்கம் நின்று பேசி வேலூர் நாராயண கண்டிக்கிறார் அதோட விடலை விடுதலை அளிக்க விடும் போது என்ன சொல்றார் எனக்கு மட்டும் ஒரு பையன் இருந்து முத்துக்கு ஒரு பெண் இருந்தா சத்தியவாணி தான் என்னுடைய பையனை கட்டி கொடுப்பேன் மகளுக்கு தான் கட்டி கொடுப்பேன் ஒரு தலித்து வீட்டில் தான் என் பெண்ணை கட்டி கொடுப்பேன் அப்படின்னு சொன்னவர் பெரியார் அதோடு மட்டுமல்ல இந்திய வரலாற்றில் முதன் முதலாக சென்னை ஹைகோர்ட்டில் மட்டும்தான் பட்டியலினத்தை சார்ந்த நீதிபதி அமர்த்தப்பட்டார் அது கலைஞர் காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல அது அமர்த்தப்பட்டுவது காரணம் பெரியார் ஒரு நிகழ்ச்சியில பாராட்டி பேசுறார் ஒரு குறையும் இருக்குன்னு சொல்றார் கிட்ட என்ன குறை பெரிய வரலாற்றில் நீதிமன்றங்கள்ல ஒரு தலித் நீதிபதி இல்லையே ஹைகோர்ட்ல அப்படின்னு சொல்றார் உடனே போன கலைஞர் தேடுறார் தமிழ்நாட்டில் எங்கே மாவட்டங்களில் நீதிபதி தலித் நீதிபதி இருக்கார் கடலூரில் இருந்தார் வரதராஜன் என்ற பட்டியலுக்கு பல நீதிபதி அவர் உடனே உயர் நீதிமன்றத்துக்கு மாற்றி உயர் நீதிமன்ற நீதிபதியாக முதன் முதலாக உயர் நீதிமன்ற நீதிபதியாக கலைஞர் கொண்டு வந்தாரு கொண்டு வரப்பட்டது அந்த நீதி வரதராஜன் தான் அடுத்து உச்ச நீதிமன்றத்துக்கு செல்கின்ற போதும் முதல் தலித் நீதிபதியாக ஏன்னா இந்தியாவில் எந்த நீதிமன்றத்தில் இல்லை தலித் அங்கே போனார் இப்படி பெரும் மதிப்புரிய தோழர்களே பெரியோர்களே நிறைய நாம கொண்டு போகணும் படிக்கணும் ஏன்னா இல்லாக்கி போனா பார்ப்பனுடைய துணையோடு பார்ப்பனுடைய பணத்தோடு நாம எவ்வளோ கஷ்டப்படுற ஒரு நிகழ்ச்சி நடத்துறதுக்கு அவனுக்கு பண திறள் நிதி திறள் நிதின்னு ஓர் ஜாதி வாரியாக பேசி திரட்டி இதை பிரச்சாரமா செய்கின்ற போது நாம் கொண்டு கொண்டு போய்தான் ஆக வேண்டும் பெரியாரை கற்று கஷ்டப்பட்டு கொண்டு போய்தான் தேர வேண்டும் அப்படி போகின்ற போது பெரியார் அவர்கள் நான் கடைசியா சொன்னாரு பார்ப்பனர்களை பார்த்து சொன்னாரு கடைசியா சொல்றார் பார்ப்பனர்களே நான் இருக்கும்போதே தெரிஞ்சுக்குங்க உங்க குணத்தை திரும்பி வாங்க எனக்கு பின்னால் வரக்கூடிய தலைமுறை எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது நான் இருக்கின்ற வரைக்கும் தான் சாத்வீக முறையில் பிரச்சாரத்தோடு போகும் எனக்கு பின்னால் நிச்சயமாக இந்த மனோஜ்குமார் என்று ஒரு வருவார் மைனர் வீரமணின் ஒரு வருவார் பின்னால் பண்ணிக்கு பூணூல் போட்ட குமரன் வருவார் தின மலத்துக்கு மலம் அடிச்ச எங்களுடைய சக்திவேல் என்ற இளைஞர்கள் வருவார்கள் பின்னால் என்ன நடக்கும் சொல்ல முடியாது ஆகவே பார்ப்பனர்களை திரும்பிக்கிங்க அப்படின்னு சொன்னாரு பாப்பா எப்ப பின்புத்திக்காரன் அவங்க ஆழம் தெரியாம அட்டக்கத்தி இடத்துல தங்கள் பிரச்சனையை கொடுத்துட்டாங்க அடுத்து இதில் போகிறது சீமான் மட்டுமல்ல பார்ப்பனர்களும் தான் இதனால் பாதிக்கப்படுவார்கள் என்று சொல்லி விடைபெறுகின்ற நன்றி